palani முருகனின் கோவண ரகசியமும் பழம் நீ என்பதன் அர்த்தமும். முருகனின் ஆறுபடை வீடுகளில் மிக முக்கியமானதாக palani திருக்கோயில் விளங்குகிறது. பழனியில் அருளக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமிக்கு ஞானப்பழம் என்று பெயர் உண்டு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதைப் போல் பழனிமலை மீது காட்சி தரும் முருகப்பெருமான் தினமும் காலை முதல் இரவு வரை அடிக்கடி தன் கோலத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். தினமும் மாலை வேளையில் ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக காட்சி தரும் முருகப்பெருமான் மறுநாள் காலையில் கோவணம் மட்டும் அணிந்து ஆண்டி வேடத்துடன் காட்சியளிப்பார். என் அலங்காரம் போல உலக வாழ்க்கையும் மாறக்கூடியது. இந்த உலக வாழ்க்கை போலியானது. இன்று உன்னுடன் இருக்கும் பொருள் நாளை உன்னுடன் இருக்கும் என்பது நிதர்சனம் இல்லை. நீ பிறக்கும் போது எதையும் எடுத்து வரவில்லை. அதேபோல் நீ இறக்கும் போதும் நாம் உடுத்தியிருக்கும் கோமணம் கூட வரப்போவதில்லை. நீ எப்படி வந்தாயோ அப்படியே போவாய் என்பதை உணர்த்தும் விதமாக முருகப்பெருமான் கோவணத்துடன் காட்சியளிக்கின்றார். மனிதர்களுக்கு உலக வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்த ஞானத்தை பழமாக வழங்குவதால் முருகனுக்கு ஞானப்பழம் என்ற பெயர் வந்தது. இதை உணர்ந்த ஔவையும் முருகனை பழம் நீ என்று அழைத்தார்.